ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி தழைகளை பயன்படுத்தி எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் கொத்தமல்லி தொக்கு செய்யறதுன்னு பார்ப்போம். தொக்கு செய்யறதுக்கு ஒரு பெரிய கட்டு கொத்தமல்லி தழை வாங்கியிருக்கேன். இதை நல்லா வேர் பகுதி நீக்கிடுங்க. வேர் பகுதி நீக்கிட்டு 3 தடவை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துருங்க. அப்போ தான் உள்ள மண்ணெல்லாம் போயிடும். இதில் தேவையில்லாத புல்லு செடியெல்லாம் இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. கொத்தமல்லி தழைகளை நல்லா அலசி எடுத்துருங்க. அலசி எடுத்துட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம ஆயில் பேனில் வதக்கிறதுக்கும் மிக்சியில் அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தொக்கு செய்யறதுக்கு ஒரு ஆயில் பேனை அடுப்பில் வச்சுங்க. ஆயில் பேன் சூடானதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை சேர்த்துங்க. எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துங்க. நான் ஒரு 15 வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. இதை நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 30 செகண்ட்ஸுக்கு மிளகாயை நல்லா வறுத்துக்குங்க. மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழைகளை அதோட சேர்த்துருவோம். எல்லா கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு அரை நிமிஷத்துக்கு வதக்குங்க. அரை நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை கழுவிட்டு சேர்த்துங்க. லைட்டாக கழுவிட்டு சேர்த்துங்க. அப்போ தான் அதில் உள்ள தூசியெல்லாம் போயிடும். இப்போ நல்லா ஒரு தடவை வதக்கிட்டு தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்து ஒரு 10 செகண்ட்ஸ்க்கு வதக்கிடுங்க. உப்பு, புளி, மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும். 10 நிமிஷம் நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். கலரும் மாறிடுச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோம். நல்லா மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டுட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இதை நம்ம அப்படியே சாப்பிடலாம், இல்லைன்னா தாளிச்சும் சாப்பிட்லாம். தாளித்து சாப்பிட்டா இன்னும் ருசியாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பு வச்சுங்க. கடாய் சூடாயிடுச்சு. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுங்க. நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்தா தான் அது கெடாமல் இருக்கும். ஒரு 2 நாளைக்கு நம்ம வெளியில் வச்சு சாப்பிட்லாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துங்க. கடுகு உளுத்தம் பருப்பு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த கொத்தமல்லி பேஸ்ட்டை அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி கொடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இது சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுங்க. நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் இதை 2 நாளைக்கு நம்ம வெளியில் வச்சு சாப்பிட்டாலும் கெடாது.
கொத்தமல்லி விலை கம்மியாக கிடைக்கிறப்ப இந்த மாதிரி தொக்கு செஞ்சு வச்சிங்க. இது ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுக்கலாம். இது idli, dosa, puri, chapati, mixer rice, white rice எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த தொக்கு உடம்புக்கும் நல்லது. இதை எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம சர்வ் பண்ணலாம். நீங்கள் இதே மெத்தடை பயன்படுத்தி புதினா தொக்கு, கருவேப்பிலை தொக்கு, புதினா மல்லி கருவேப்பிலை மூணுத்தையும் சேர்த்து செய்கிற தொக்கும் செஞ்சு வச்சுக்கலாம். நான் செஞ்சிருக்க தொக்கு 2 நாளில் சரியாயிடும். அதனால தான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு வாரம் 10 நாளைக்கு வெளியில் வச்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துங்க. இன்னும் தொக்கில் மிதக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் 10 நாளைக்கு வெளியில் வச்சுருந்தாலும் கெடாது. அவ்வளோதான், கொத்தமல்லி தொக்கு ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.